வணக்கம், நான் உங்கள் B K K Life Design with B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எப்படி நாம் சில நேரம் நினச்சிப்போம், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எப்படி ஆரம்பித்தது, எப்படி முடிச்சது. இதில் கிட்டத்தட்ட நூறு பேரில் எண்பது பேர் தானே முண்டி அடித்து, தானே கஷ்டப்பட்டு, தானே மேலே வந்து உதவி இல்லாமல் ஒரு வழி கண்டுபிடித்து உங்களுடைய ப்ராப்ளங்களை நீங்கள் சால்வ் பண்ணிக்கிங்க, விஷயங்களை நீங்கள் நடத்திருக்கீங்க. கண்டிப்பாக புரிஞ்சுதா? இருபது பர்சன்ட்டுக்கு யாராவது உதவி பண்ணியிருப்பாங்க. அந்த இருபது பர்சன்ட்டில் நான் ஒருத்தி. எனக்கு எப்படியோ யாராவது ஒரு உதவி பண்ணிடுவாங்க, தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ அப்படின்னு இருக்க பட்சத்தில். இது தானே செய்கிறவங்க எப்படி செஞ்சீங்க நீங்கள்? உங்களிடம் ஒரு சக்தி இருக்கிறது, உங்களிடம் ஒரு தன்னம்பிக்கை இருந்திருக்கிறது, உங்களிடம் நம்பிக்கை இருந்திருக்கிறது, வாழ்க்கையில் நம்பிக்கை இருந்திருக்கு. இதை நான் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்னும் போது வழி தானாக தென்பட்டு விடும். அந்த வழி உங்களுக்கு. இன்னொன்று வந்து, உலகத்திற்க அத்தனை கூட்டத்தை நடுவில் நீங்கள் போனீங்கன்னா உங்கள் மன ஓசையும் உங்கள் எண்ணங்களும் தனிப்பட்ட முறையில் மற்றவங்களோடு சேர்ந்து ஒலிக்காது. மேபி ஒரு ஜிங்கிள் பெல்ஸ் கேட்டால் கூட ஜிங்கிள் பெல்ஸ் பாடலாம், கோவிலில் முருகனை பற்றியோ சிவனை பற்றியோ சொன்னால் கூட சேர்ந்து பாடலாம். அந்த மாதிரி விஷயங்கள் சேர்ந்து வருமே கூட. அப்போ கூட மனசை தனியாக அது பாட்டுக்கு படம் ஓட்டிகிட்ருக்கோம். எப்போவுமே நீங்கள் தனிமை தான், யாரும் இல்லை எனக்கு சொல்லவே சொல்லாதீங்க. உங்களுக்கு இந்த கடவுள் இருக்கிறார், இந்த பிரபஞ்சம் இருக்கிறது, உங்களை எப்போதும் நடத்தி செல்லும். நடத்தி செல்வது நானோ இன்னொருத்தரோ இன்னொரு சாமியாரோ ஜோசியரோ கிடையாது. உங்களை நடத்தி செல்வது நீங்கள் மாத்திரமே, பிரபஞ்சம் மாத்திரமே, கடவுள் மாத்திரமே. நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் அவர் நடத்தி கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையை அடுத்தவர் கையில் கொடுத்து அவங்க எனக்கு எல்லாம் செஞ்சிருவாங்க, எல்லாம் சரியாக போயிடும், அவங்க தான் கூட இருந்து எல்லாம் பண்ணுறாங்க, தயவு செய்து அந்த மாதிரி நினைக்க. உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் கையில் தான் இருக்கணும், உங்கள்கிட்ட தான் இருக்கணும். நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், நீங்கள் தான் கா முயற்சி பண்ணணும். கூட ஓகே, ரெண்டு மூணு பேர் உதவிக்கு வருவாங்க, ஓகே. ஆனால் decisions must be with you. தீர்மானங்கள் அனைத்தும் உங்களுக்கு தேவையான தீர்மானம் அனைத்தும் நீங்கள் மாத்திரமே எடுக்க வேண்டும். அப்போ தான் அது சரியாக வரும். ஏன்னா உங்கள் வலி, உங்கள் சந்தோஷம், உங்கள் துக்கம் எல்லாம் உங்களுக்கு மாத்திரம்தான், வேறு யாருக்குமே கிடையாது. இப்போ நாம் வந்து ஒரு புது பயிற்சி ஒன்று சொல்கிறேன். காலையில் எழுந்துக்கிங்கன்னு வச்சுக்கோ, ஒரு ஆறு மணி, சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் கோவப்படாமல் வருத்தப்படாமல் சண்டை போடாமல், மனசுக்குள்ளே புலம்பாமல், இதெல்லாம் செய்யாமல் ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் அமைதியாக இருக்க முடியுமா? சந்தோஷமாக இருக்க, அமைதி வேண்டாம், சந்தோஷமாக இருக்க, சிரிங்க, சந்தோஷப்படுங்க, நல்ல விஷயம் பாருங்கள், முடியுமா? நீங்கள் அந்த அந்த பன்னெண்டு மணி நேரம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, முக்கால் கிணறு ஏன் நைன்ட்டி பர்சன்ட் தாண்டிட்டீங்க. இன்னொன்று என்னென்னா, இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் அந்த மாதிரி இருக்க முடியும்னா சந்தோஷமாக இருக்க முடியும், சிரிக்க முடியும் அப்படின்னீங்கன்னா அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இது நடந்து முடிச்சிடும். ஃபுல்லாகவே நீங்கள் நினைக்கிறது அத்தனையும் நடக்கும். இப்போது இந்த வார்த்தைகள் பாருங்கள். அன்பின் அற்புதத்தை நம்புவோம், நம்பிக்கையின் அற்புதத்தை நம்புவோம், சேர்ந்து வாழ்வோம் என்ற உள்ள வாழ்வோம் என்பதில் உள்ள அற்புதத்தை நம்புவோம், நேர்மறை சிந்தனையும் மற்றும் கருணையும் அதில் உள்ள அற்புதத்தை நம்புவோம், சந்தோஷத்தையும் அன்பையும் நம்புவோம், அதில் உள்ள அற்புதத்தை நம்புவோம், பொறுமையின் அற்புதத்தை நம்புவோம், நன்றி என்கின்ற பெரும் அற்புதத்தை நம்புவோம். இந்த வார்த்தையை சொல்லிகிட்டே வாங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்கல்ல, அந்த நேரத்தில் இந்த வார்த்தைகள் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். என்ன சொல்லணும்? அன்பின் அற்புதத்தை நம்புவோம், நம்பிக்கையின் அற்புதத்தை நம்புவோம், பொறுமையின் அற்புதத்தை நம்புவோம், நேர்மறை சிந்தனை மற்றும் கருணையின் அற்புதத்தை நம்புவோம், சந்தோஷத்தை அற்புதத்தை நம்புவோம், நம் கனவுகளின் அற்புதத்தை நம்புவோம், நம் பொறுமையின் அற்புதத்தை நம்புவோம், நன்றி என்கின்ற பெரும் அற்புதத்தை நம்புவோம். நம்பிக்கைத்தான் வாழ்க்கை என்றால் அற்புதத்தை மாத்திரம் நம்புவோம். வேண்டாத விஷயத்துக்கு நம்ம நம்பணும் சொல்லுங்கள். அதனால் அற்புதங்களை நம்புவோம் அப்படின்னு நீங்கள் எப்போவுமே இதை மாத்திரம் சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டே வாங்க. ஏன்னா இந்த விஷயத்தை நீங்கள் ஒரு நியூ இயர் வர வரைக்கும் சொல்லிகிட்டே இருங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அஃபர்மேஷன் மூணு முறை காலையில், மூணு முறை மதியம், மூணு முறை ஆறு மூணு முறை காலையில், ஆறு முறை மதியம், இரவு ஒம்பது முறை இதை எழுதுங்க. என்ன வேணும்? நான் இருபது இருபத்தஞ்சில் மிகுந்த செல்வ செழிப்போடு இருக்கின்றேன், இருப்பேன், பிரபஞ்சத்திற்கு நன்றி. புரிஞ்சுதா? அதே மாதிரி மூணு தரம் காலையில், மூணு தரம் ஆறு தரம் மத்தியானம், ஒம்பது. இதுதான் டெஸ்லா மெத்தட். இதை எழுதி பாருங்கள். இது வர மட்டும், நியூ இயர் வர மட்டும் எழுதிட்டே வாங்க. வேறு என்ன வேணும்? கல்யாணம் நடக்கணும், வீடு வேணும், அதை சொல்லி சொல்லி இருபத்தி இருபத்தஞ்சில் இது நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதுங்க. இந்த மெத்தட் is very good.
இந்த ஒவ்வொரு அற்புதம் நீங்கள் சொல்லி முடிக்கும்போதே என்ன ஆகிடும்னா, அன்பின் அற்புதம், நம்பிக்கையின் அற்புதம் அப்படி சொல்லி முடிக்கும்போதே ஒரு வைப்ரேஷன் வரும். அந்த வைப்ரேஷன் அலைவரிசை இருக்குல்ல, அந்த அலைவரிசையானது மேனிஃபெஸ்டேஷனுக்கு உங்களை தயார்படுத்தி நீங்கள் விரும்புகின்ற அத்தனை விஷயம், அன்பு, கருணை, நேர்மறையான எண்ணம், நம்பிக்கை, ஒவ்வொன்றையும் உங்கள் வாழ்க்கையில் அது ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் நடக்கும் அத்தனையும் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண, காட்சிப்படுத்துகின்ற, வேண்டுகின்ற, அட்ராக்ட் பண்ணுற, ஈர்க்கின்ற அந்த விஷயங்கள் அனைத்திற்கும் அது ஒரு விதை. உங்கள் நடவடிக்கை அதற்கு ஊற்றும் தண்ணீராகும். விதைக்கு தண்ணீர் ஊற்றி வேண்டுவன செய்தால் தானாகவே விதை வளரும். அதுபோல் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது அது அதுக்கான நடவடிக்கை. ஒன்றை சொல்லிவிட்டு இன்னொரு எதிர்மறையாக செய்யக்கூடாது, கெடுதலே செய்யக்கூடாது. அதுதாங்க ஃபஸ்ட்டு பிரின்சிபல் இன் இதில் மேனிஃபெஸ்டேஷனில். புரிஞ்ச? யாருக்கும் எந்த விதத்திலையும் கெடுதல் செய்யக்கூடாது. நீங்கள் என்ன வேணுமோ அதற்கான விஷயங்கள் அனைத்தும் தேர்ந்தெடுத்து காட்சிப்படுத்துங்கள். சும்மாவானோ எனக்கு இது கிடச்சிருச்சு நல்லா இருக்கேன் அப்படி கிடையாது. அதற்கான காட்சிப்படுத்துதல், manifest what you can really do, what you can what you really want in life. அது மாத்திரம். என்ன என் ரூமில் உட்காந்துக்க சொல்லு. இது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எதுக்காக இந்த பயிற்சி உங்களுக்கு காலையிலும் சாயங்காலம் வரைக்கும் பண்ண சொன்னேன் அப்படின்னா, கோபப்படாமல், பொறாமைப்படாமல், வருத்தப்படாமல், இத்தனை விஷயங்களும் உங்களை செய்ய செஞ்சு இந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படியே பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா சிரிங்க, நிறைய சிரிங்க, நிறைய சந்தோஷப்படுங்க. நிறைய சிரித்து நிறைய சந்தோஷப்பட்டால் தானாக உங்களுக்கு தானாக உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயம் நடந்துவிடும். புரிஞ்சுதா? என்ன வேணுமோ அது நடக்கணும்னா சந்தோஷமாக இருக்கணும். Just one day, try one day and you will be able to. அந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த வார்த்தைகள் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் சொல்லியே ஆகணும். எல்லாம் அற்புதம் தான். Everything is a miracle in our life. நம் மனுஷனாக பிறந்துட்டாலே மிரக்கிள் இந்த part of the our life. நம் சந்தோஷம், நம் மன மன அமைதி நம்ம கையில் தான் இருக்குது, அடுத்தவங்க கையில் கிடையாது. எனவே அதை உண்டாக்குவதும் நம்ம கையில். அதற்கு அற்புதங்களை, மிரக்கிளை அப்ரிஷியேட் பண்ணுங்க. எல்லாத்துலேயுமே மிரக்கிள் தான். நடப்பது, மூச்சு விடுவது, சாப்பிடுவது, தூங்குவது, எழுதுவது எல்லாமே அற்புதம், கடவுள் கொடுத்த அற்புதம். அதை நம்பி அந்த மனோநிலையை கொண்டு வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையானவற்றை நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள்.
உங்களுக்கு வேண்டுங்கிற சந்தோஷம், மன அமைதி, உடல் நலம் எல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன் நீங்கள் தான் பார்த்துக்கணும்? உங்ககிட்ட தான் அது இருக்குது. அது எப்படி கொண்டு வருதுன்னு மற்றவங்களுக்கு உங்கள் வலி தெரியாது, மற்றவங்களுக்கு உங்கள் சந்தோஷம் தெரியாது, மற்றவங்களுக்கு உங்கள் செல்வம் இருக்கா இல்லையான்னு தெரியாது, அக்கறையும் கிடையாது. உங்களை நீங்கள் தயார்படுத்தி நீங்கள் அதை கொண்டு. அதே மாதிரி ஈர்ப்பு விதி வெறும் செப்புடு விதையெல்லாம் ஒன்றும் கிடையாது. It is a science. அது ஒரு விஞ்ஞானம். என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் எதை நினச்சிட்டே இருக்கீங்களோ அதுவாக, நம்ம பழைய ம பழைய பழமொழியில் கூட இருக்குது, நீங்கள் எது நினைத்து கொண்டீர்களோ நீங்கள் அதுவாக மாறிவிடுவீர்கள். எறும்பூர கல் தேயும், குளவி கொட்டி தன் நிறமாக்கி விட்டது. இதெல்லாம் பழமொழி தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் நம்ம முதியோர்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த சொன்னது சொன்னதை எடுத்து பார்த்தீங்கன்னா கூட நாம் வந்து சொல்லி சொல்லி நினைத்து நினைத்து ஈர்க்கிறோம். எதனால்? பிரபஞ்சத்துக்கோ இதயத்துக்கோ மூளைக்கோ சொற்கள் தெரியாது, அதற்கு அலைவரிசை தான் தெரியும். உங்களுடைய சந்தோஷம் அலைவரிசையாக்கி கொள்ளுங்கள். உங்களுடைய ச தேவை உடல் நலம் அலைவரிசையாக்கி இங்கிருந்து இங்கு சென்று ஆழ்மனம் சென்று பிரபஞ்சத்தை அடையும். இந்த மேனிஃபெஸ்டேஷன், லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதியெல்லாம் என்னென்னா உங்களை எதுவும் தியாகம் பண்ண சொல்கிறதில்ல. உங்களை ஒரே ஒரு விஷயம், அதை வேண்டுவது சரியான முறையில், சரியான அலைவரிசையில், சரியான வார்த்தை கொண்டு எண்ணம் கொண்டு கேட்க வேண்டும். அது ஒன்று. நேர்மறையாக இருக்க வேண்டும். இன்னொன்று என்னென்னா பொறாமை, கோபம், வருத்தம் போன்ற எதிர்மறையான எண்ணங்கள் அறவே ஒழித்திட வேண்டும். அது தியாகமா? நம்ம நல்லதுக்கு தானே. தியாகமே ஒன்றும் கிடையாது. நம்ம நமக்கு வேணுங்கிறத கேட்கறதுக்கு கொடுக்கறதுக்கு தான் அங்கே பிரபஞ்சம் உட்காந்துருக்கு ரெடியாக வெயிட்டிங். நீ கேட்குற விதம், நீ சொல்கிற விதம், அதை பொறுத்து தான் உங்களுக்கு அது உங்களை வந்து சேரும். ஒரே குறிக்கோள், ஒரே நினைப்பு, இந்த விஷயம் ஒரே நேரத்தில் பல விஷயங்கள் கேட்க தாராளமாக கேளுங்க. ஆனால் ஃபோக்கஸ் அதில் தான் இருக்கணும். கவனம் முழுவதும் அதில் தான் இருக்கணும். இருந்துருச்சுன்னா பார்த்துக்கங்களேன், அந்த கவனத்தை கொண்டு தான் நீங்கள் எல்லாவற்றையும் எடுக்க வேண்டும். மிக இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் சொல்ல, கடவுள் என்னை கைவிட்ட, கடவுள் கைவிடலை, உன்னை நீயே கைவிட்டுட்ட, நீ மறந்துட்ட. உன்னுடைய தைரியம், உன்னுடைய சக்தி, உன்னுடைய ஆற்றல், உன்னுடைய காந்த சக்தி, நீ எவ்வளோ கேப்பபிளான ஆள், எவ்வளோ கெட்டிக்காரன் அப்படின்ற அந்த விஷயத்தை நீ மறந்துட்டு கடவுளை குற்றம் சொல்லாதே. கடவுள் ஒரு போதும் உனக்கு தீங்கு செய்ய மாட்டார். தீங்கு நீயே வா வா என்று அழைத்து வரவழைப்பது தான். நீ மனசில் என்ன நினைக்கிறியோ அதுதான் உனக்கு வருது. இப்படி ஆயிடுமா? கிணத்துல குதிச்சிடலாமா? கிணத்துல குதிச்சா அடிபடுமா? மேலே கீழே குதிச்சா அடிபடுமா? மேலே கீழே குதிச்சு அடிபட்டு முடிஞ்சு போயிடும்.
நாம தான் நாம தான் எல்லாவற்றிற்கும் காரணம். அதை மாற்றி அமைக்க வேண்டும். அதுக்கு தான் உங்கள்கிட்ட நான் எப்போவுமே சொல்கிறது, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் தயவு செய்து போய் ஒரு இடமா உட்காந்து அஃபர்மேஷன் எழுதுங்க. அஃபர்மேஷன் எழுதுங்க. ரொம்ப முடியலையா ஒரு பத்து தடவை அஃபர்மேஷன் எழுதிட்டு வந்துடுங்க. எனக்கு எப்போவுமே இது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, புரிஞ்சுதா? இது எப்போவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் இதில் ஜெயிச்சும் வந்திருக்கேன். ஓகேங்களா? நம்ம உங்கள் மனம் பல விஷயங்களால் அடைப்பட்டிருக்கு. நேற்று நடந்த சண்டை, முதல் நடந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பக்கத்து வீட்டு மாமி நல்ல விஷயம் வாங்கிக்க நம்மளால் வாங்க முடியல, என் பையன் இப்படி பண்ணிட்டான், இது இப்படி பாது இப்படி நடக்குது அப்படின்ற எண்ணங்கள் ஆல் கண்ணு தெரியல, காது கேட்கல, மனசு ஃபுல்லாக அடைப்பு. உங்களுக்கு வேணுமா மேனிஃபெஸ்டேஷன் நடக்கணுமா? இந்த அடைப்பு அனைத்தையும் எடுத்து தூக்கி எறியுங்கள். இதை ஃபுல்லாக எரிஞ்சிட்டு நீங்கள் அப்படியே கிளியர் பண்ணுங்க. காலி பண்ணால் தானே புதுசு வர முடியும். கிளியர் பண்ணிவிட்டு இது நடக்குது சந்தோஷமாக இருக்கேன், இது நடக்குது நிம்மதியாக இருக்கேன், இது நடக்குது இறைவனுக்கு நன்றி, இது நடக்குது பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாங்க. இந்த அடைப்புனால ஃபுல்லாக அடைப்பட்டதுனால மனம், காது, கண் எல்லாமே அடைப்பட்டதனால் சுவாசம் மாத்திரம் விட்டுட்ருக்கோம். மூக்கில் இடம் இருந்தால் அதுலேயும் போட்டுருவோம். ஏன்னா காதில் தான் தப்பு கேட்குறோம், கண்ணில் தான் தப்பு பார்க்குறோம், வாயில தான் தப்பு பேசுகிறோம், அதை தான் மனசு நினச்சிக்கிறோம். ஓகே, ஆனால் மூக்கு மாத்திரம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த மூச்சு மாத்திரம் விடுறதுனால அது போனால் போதுன்னு விட்டுட்டோம். அந்த அடைப்புகள்லாம் இருக்கும்போது நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இது எடுத்தது மாத்திரம் இல்லாமல் நல்ல ஒரு வாசனை, நல்ல ஒரு ருசிக்க வெறும் கால் ஸ்பூன் தேன் எடுத்த நாக்கில் வைங்களேன், நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட்டு உடம்புல ஒரு சிலிர்ப்பு உண்டாக்கும். ஒரு தேன் இல்லாட்டி ஒரு சின்ன முட்டாய் ஏதோ ஒன்று உங்கள் வாயில் படணும், புரிஞ்சுதா? பட்டா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மாறிடுவீங்க. விஷயங்கள் மாறிடும். எல்லா விஷயங்களும் உங்களை விட்டு விலகி போயிடும். அதிசயம் என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வினாடியும் வினாடியின் ஒரு சின்ன ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்ட் நிறைய பேருக்கு நடக்குது. நமக்கு தான் கண்ணுக்கு தெரியறதில்லை. உங்களுக்கு நிறைய அதிசயம் நடந்திருக்கணும், நீங்கள் அதை நினச்சி கூட பார்க்கல, அதுக்கு ஒரு நன்றி சொல்லலை. என்ன தான் கஷ்டப்பட்டாலும் நன்றி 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 நன்றி. ராத்திரி பத்து மணி ஆனால் கூட அந்த நன்றி ஆயிரம் தரம் சொல்லிட்டு தான் நான் படுத்து தூங்குவேன். நீங்களும் அதை சொல்லணும். அதே மாதிரி தான் இந்த கல், ஒரு சின்ன கல், கூழாங்கல். யாரோ எனக்கு வந்து இது கிராட்டிடியூட் ஸ்டோன் மேடம், நீங்கள் வச்சுக்கோங்க, எப்போது மன மனக்கஷ்டம் வந்துன்னா இந்த கையில் பிடிச்சிட்டு பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள். நான் உடனே என்ன பண்ணேன், ஹேண்ட்பேக்கில் தான் வச்சுருக்கேன். ஏதாவது பிரச்சனை வந்து டக்குன்னு கையை வச்சு தொழாவிட்டு நன்றி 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 நன்றி. இது வந்து அவங்க என்ன பண்ணாங்க எதுன்னு தெரியாது, இது மந்திரமோ என்னமோ கிடையாது. ஒரு அழகான கூழாங்கல் என்கிட்ட நிறையா இருக்குது, வேணும்னா சொல்லுங்கள், அனுப்பி விட்றேன். நான் வாங்கி வச்சுருக்கேன், நிறைய பேர் கொடுக்கவும் கொடுக்குறேன் நான். இது இதில் வந்து நன்றி அப்படின்னு எழுதிக்கிட்டு நீங்கள் அதை கையை பிடிச்சி நன்றி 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 நன்றி. இன்னொன்று கூட அடுத்த பக்கம் என்ன எழுதுனா, நான் சந்தோஷமாக இருக்கேன், I am happy அப்படின்னு எழுதிக்கோ. அப்படியே பிடிச்சிக்கிட்டு அதை நோக்கியே பயணிங்கள். கண்டிப்பாக இக்கட்டான சூழ்நிலை இந்த கல் எடுத்து நான் அப்படி வச்சு thank you thank you universe thank you universe அப்படின்னு தான் சொல்லுவேன். என்னுடைய அனுபவங்களை எல்லாம் உங்கள்கிட்ட ஏன் பறந்துக்கிட்டேன்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் பேசுகிறேன், ஒரு ஒரு நிமிஷம் விஷயம் உங்களுக்கு உபயோகமானால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இந்த புத்தாண்டில் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். வாழ்க்கையில் சந்தோஷம் தவிர வேறொன்றும் உங்களுக்கு வராது. எப்பொழுதும் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். பிரபஞ்சத்தின் முழு அருள், அதன் அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் என்று கூறி இனி ஒரு செய்தியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.